ஓ! அக்கா டாஸ்க்குக்கு ரெடியான்னு கேட்குறாங்க.
நாத்தனாரே. ரெடி ரெடி அண்ணி, நீங்க என்னன்னு சொல்லுங்க.
ஃபுட் நிறைய வேணாம். டாஸ்க் நேம் அம்மா டூ இயர்ஸ் குழந்தை. என்ன டாஸ்க் அக்கா அது? அம்மா டூ இயர்ஸ் குழந்தை.
ஓகே. ஆம் பிரதர், எங்க இருந்தாலும் வரோம். ஜெயபாரதி அன்னைக்கு அடுத்து நம்ம அரிசி டாஸ்க் பண்ணிடலாம்.
இப்போ என்ன சாப்பிட இருக்கு டேபிள்ல வைங்க. அக்கா இப்போ என்ன இருக்குன்னா, ஆ கடலை பருப்பி, அப்புறம்
அண்ணி பர்ஃபி இருக்கு, முறுக்கு இருக்கு அண்ணி.
பட்
ஜெயபாரதி அண்ணி முறுக்கு இருக்கு,
பட்டர் முறுக்கு, அப்புறம் பொரி உருண்டை.
பொரி உருண்டை அண்ணி.
ஆறு பீஸ் இருக்கு. டூ இயர்ஸ் குழந் டூ இயர்ஸ் குழந்தைக்கு தூள் பண்ணுங்க.
நல்லா பொடிசு பண்ணும்.
அப்படியே இதை நொறுக்கணுமா?
ரெண்டு பேருமே உடைச்சுக்கலாமா?
அப்ப ஃபுல்லா நொறுக்கி வைக்கணும் அதானக்கா?
ஐயோ கையில எப்படி நொறுக்க முடியும்? கையிலேவா?
ஏன் ஆமாப்பா நொறுக்கணும்ல.
ஆ இல்ல இல்ல நொறுக்கலாம் நொறுக்கலாம் முடியும். இரு பொறுமையா. அப்பா ஐயோ ஏய் இருப்பா, கையில தான் பண்ணல.
நொறுக்கியாச்சு. ஆனா தனித்தனியா வந்துருச்சுக்கா.
ஆமா ரெண்டு வயசு பிள்ளைக்கு கொடுக்கலாம்.
இப்போ உடைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் பிடிக்க சொல்லுவாங்களா அக்கா?
டிஃப்ரெண்ட்டு செம்ம இது உண்மைக்குமே.
ஆ பண்ணலாக்கா.
இதுக்கு அழகா டேபிள் செட்டப்லாம் கொடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இதுக்காகவே ஒரு செட்டப் ரெடி பண்ணணும் கேம்ஸ்.
ஸ்டார்ட் பண்ணலாமா? ஐயோ ஸ்டார்ட் பண்ணலாமான்றாங்க. அப்ப என்ன உன் அப்படி சாப்பிடுவோமா?
First round.
ஏய் செம்ம உண்மைக்குமே.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல என்ன பண்ணணும்?
ஓ செம்ம செம்ம அக்கா.
அம்மாவா பேபிமா நடக்கணும், நடிக்கணும். ம்.
இப்போ ஊட்டணும் நான். அப்போ உனக்கு இந்த தங்கம் சாப்பிடுங்க அப்புக்குட்டி பட்டுக்குட்டின்னு. ஐயோ செம்ம டாஸ்க்கு அண்ணி அன்னைக்கு வச்சாங்களே, உன்னை கண்ணு கட்டிட்டு பொட்டுலாம் வைக்க சொல்லி.
ம்.
செம்ம டாஸ்க்கு அண்ணி, வேற லெவல்.
டூ இயர்ஸ் குழந்தையா பேபிப்பா நடிக்கணும்.
ஓ செம்ம செம்ம. அப்ப ஏதாச்சும் ஜுண்டிலாம் போட்டு விடணுமே அழகா தலைக்கு தலைக்கு இது பண்ணி.
ம்.
ஐயோ இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுதான் நான் அழகா ரெண்டு வயசு குழந்தைய தூக்கினே வந்திருப்பேனே.
ம். செந்தா அம்மா கையில தான் தட்டு.
ம் செம்ம அண்ணி, வேற லெவல். ஐயோ இந்த குழந்தைக்கு வாயில எப்படி
குழந்தை மாதிரி பேபிப்பா சடை போடுங்க. இங்க சடை போடுறதுக்கு முடியே இல்லையே, கம்மியா இருக்கு.
இருக்கட்டும், ஜுண்டி போடலாம். இது பேண்டு
நாலு தடவை உன்னை தட்டி விடுவேன்.
அண்ணி தப்பா எடுத்துக்காதீங்க. அன்பு கொஞ்சம் அன்பு யாருக்கு வேணா கொடுக்கலாம் சரிங்களா? அதனாலதான் கொஞ்சம் ஆர்டினும் சேர்த்து விட்டு விட்டுட்டேன். நம்ம இந்த இந்த மாதிரி மேக்கப் மேக்கப் நல்லா இருக்குதா? கொஞ்சம் முன்னாடி வா. ஐப்ரோ நல்லா இருக்கா என் தங்கத்துக்கு? ஐயோ
இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இல்லை, பார்லர்ல போய் பண்ணணும்.
பார்லர்ல போய் பண்ணுமா?
வாசன் ஃபேன் வாங்க வணக்கம்.
கொஞ்சம் உதட காமிங்க. எப்படி பண்ணோம் லிப்ஸ்டிக்கு? அம்மா எப்படி சொல்லி கொடுத்துக்கிறேன்? சாப்பிடக்கூடாது.
சூப்பரு.
ம்.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு அம்மா குழந்தைக்கு அஞ்சு தடவை உணவு ஊட்டணும். நாலு தடவை குழந்தை அத தட்டி விடணும். அஞ்சாவது எப்படியாவது ஊட்ட முயற்சி பண்ணணும்.
மூஞ்சில
ஆனா குழந்தை நாலு தடவை கண்டிப்பா தட்டி விடணுமாம். அஞ்சாவது தடவை எப்படியாவது அடிச்சாவது சாப்பிட வைக்கணுமாம்.
அண்ணி அண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணி. ஐயோ வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிச்சிட்டோம். அந்த குழந்தை இந்த குழந்தை பலமா இல்ல என்ன தாக்கும். நான் என்ன பண்றது?
வாவ்! தம்பி சூப்பர். அம்மா அழகா மேக்கப் சூப்பர்.
இந்த மாதிரி யாரும் மேக்கப் பண்ணிருக்க மாட்டாங்க. சந்தனம் போட்டு வச்சுக்கிறேன், நெத்தி போட்டு எல்லாம் போட்டு வச்சாச்சு. கம்மல் போடல குழந்தைக்கு. ஹார்ட் போட்ட எனக்கு குழந்தைக்கு ஒரு கம்மல் போடணும்னு தெரியல.
Super all.
ஐப்ரோ நல்லா இருக்கா கேளுமா. இரு, ஐப்ரோ நல்லா இருக்கா சொல்லுங்க என் தங்கத்துக்கு.
இல்ல ஐப்ரோ கரெக்ட்டாவே பண்ணல.
கொஞ்சம் இப்படி இப்படி காமி, இப்படி காமி. ஐப்ரோனா உங்களுக்கு என்ன ட்ரிம்மா பண்ணாங்க? பிளக் பண்ணி விட்ட மாதிரி பேசுறாரு. சி பேசுது என் தங்கம். உனக்கு வந்து அம்மா வரைஞ்சு விட்டுருக்கிறேன், இப்படி மையிட்டு இருக்கிறேன் அங்க. கண்ணு ஆ கண்ணு நல்லா ஓ என்ன இவ்வளவு சீக்கிரத்துல ஐலேஷஸ்லாம் நல்லா வளர்ந்துச்சு, பல்லு நல்லா அத்தச்சோடு இருக்குது, பெருசு பெருசா. ரெண்டு வயசுல
சரி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஊட்டணுமா இப்போ? இந்த போட்டுக்குங்க.
இல்ல எனக்கு வேணாம்.
இந்தாங்க இந்தாங்க கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க.
கன்னத்துல என்னப்பா கருப்பா இருக்கு? ஹாட்.
ரெண்டு வயசு குழந்தை ஹார்ட்னு வேற சொல்லுது.
ம்ஹ்ம்.
ஆ இந்த பட்டு ஐயோ நல்லா டேஸ்டா இருக்கும்.
இல்ல எனக்கு வேணாம்.
நெய் ஊத்தி கொண்டு வந்திருக்கிறேன், சாப்பிடுங்க. ஆப்பட்டுக்குங்க ஆப்பட்டுக்குங்க.
பொரி உருண்டையில நெய்யெல்லாம் ஊத்த மாட்டாங்க.
ஐயோ ஆப்பட்டுக்குங்க ஆப்பட்டுக்குங்க.
ம்.
ஐயோ ஐயோ சாப்பாடு சாப்பிடணும், இல்ல நீங்க பெருசா வளர மாட்டீங்க, என்ன மாதிரி வர மாட்டீங்க இத்த தண்டி.
எனக்கு வேணாம்.
ஐயோ ஒரு வாரம் சாப்பிடணும். ஐயோ வாங்கி வாங்கி அம்மா அம்மா உங்களுக்கு சாக்கி வாங்கி தரேன்.
இல்ல எனக்கு வேணாம். எனக்கு மொபைல் தான் வேணும்.
என்ன மொபைல் வேணும்? சரி அம்மா வாங்கி தரேன், சொல்லுங்க என்ன மொபைல் வேணும்?
எனக்கு ஆப்பிள் ஃபோன் தான் வேணும்.
ஓ சரி கண்டிப்பா இப்ப உடனே ஆர்டர் போட்டலாம். ஆப்பிள் தானே. ஆ போட்டுங்க ஆ போட்டுங்க உடனே ஆப்பிள் போனு. இந்தாங்க இந்தாங்க
பிள்ளை பேசக்கூடாது அழணுமா?
ஜூஸ் வாங்கி தரேன், கேக் வாங்கி தரேன். இதெல்லாம் நீ எதுவும் சாப்பிட முடியாது, நானே சாப்பிட்டுப்பேன். ஆப்பிள் வாங்கி தரேன், இந்தாங்க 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 ஆ போட்டுங்க.
ஆஹா. சரி எனக்கு ஃபோன் குடு ஃபோன் நான் பாட்டு கேட்டுட்டு தான் சாப்பிடுவேன்.
அப்புறம் அம்மாவை மரியாதை இல்லாத நீ வா போ போன் கொடு. ரெண்டு மாலுக்கு கூட்டு போறேன், ஐபோன் வாங்கி தரேன் உங்களுக்கு.
என்னது?
இப்போ உங்க மாடல் உலகத்துக்கு இதெல்லாம் தேவைப்படுது, நான் வாங்கி தரேன் அம்மா. இந்தாங்க.
இது இது என்னது?
கேம் கேம் இதா.
இது இது என்னதும்மா?
இது வந்து பொரி உருண்டை மசிச்சது.
எனக்கு எனக்கு பொரி உருண்டை வேணாம். எனக்கு கேஎஃப்சி தான் வேணும்.
இது பொரி உருண்டை ஃபிளேக்ஸ்.
எனக்கு கேஎஃப்சி தான்.
ஐயோ நீங்க சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லது இல்லையா அதெல்லாம்.
இல்ல எனக்கு கேஎஃப்சி தான் வேணும்.
வேணாம்.
பீஸா தான் வேணும் எனக்கு.
ஐயோ பீஸாலாம் சாப்பிட்டா ஆய் வராதியா உனக்கு? அப்படியா? இந்தாயா இந்தாயா இந்தாயா.
எனக்கு வேணாம்.
அப்படியா? ஒரு வா ஒரு வா ஒரு வா வாங்கியா. ஐயோ குழந்தைக்கு எப்படி ஊட்டுறது தெரியுமா? நான் உனக்கு சைக்கிள் வாங்கி தரேன், பைக் வாங்கி தரேன்.
இந்த குழந்தை ரொம்ப அறிவா பேசுது.
ஆப்பிள் ஃபோன் கேக்குதுல்ல, ஆப்பிள் ஃபோன் கேட்குற குழந்தைங்க அறிவா தான் பேசும். நான் சாக்கி வாங்கி தரேன், பிச்சி வாங்கி தரேன்,
எனக்கு வேணாம், நல்லா இல்ல.
சரி பீஸா வாங்கி தரேன். நீ பெருசானதுக்கு அப்புறம் இந்த சாப்பிட்டு நல்லா இல்லையா?
பெருசா வரும்போது லார்ஜ் பீஸா வாங்கி கொடு.
ஆ
இப்போ வந்து ஸ்மால் பீஸா வாங்கி கொடு.
அப்புறம் பாவக்காய் ஜூஸ் குத்துருவேன்.
அடி குடுங்க.
அடி குத்துலாமே.
அடி அடி.
என்ன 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 வேலை பண்ற நீ? ஐயோ அப்ப பயந்து போறான்.
ம்.
சாப்பாடு வேணுமா அடி வேணுமா?
சரி பாட்டு பாடு.
பாடுன்னு மரியாதை. ம் மரியாதையா பேசி பழகணும். ரெண்டு வயசுக்கே
ஏ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஓவரா.
ஐயோ ஃபர்ஸ்ட் ரவுண்டு தான் இந்த குழந்தை குழந்தை ரொம்ப பண்ணுது ரொம்ப.
செகண்ட் ரவுண்ட் அம்மா பேபி பா, குழந்தை பேபி மா. ஓ நீ குழந்தை. தம்பிக்கு போட்ட குடும்பி போடுங்க, லேட் பண்ண வேணாம்.
எனக்கு நீ ஜுண்டி போடணுமா குடும்பி போடணுமா? தலை குளிக்க வச்சு அப்படியே கூட்டு வந்த மாதிரி இதுதான் ஜுண்டியா, இது குடும்பி. இந்த மாதிரி ஒரு குழந்தைய மாடர்ன் குழந்தைய யாரும் பார்த்துக்க மாட்டாங்க.
ம்.
குஷி கிளிப் குத்துன மாதிரி. ஐயோ ஐயோ எப்படி போறேன் நானு. சரி என்ன பண்ணும்?
குழந்தை தூங்கி எழுந்து வந்திருக்கு. சூப்பர்.
ஏய் ஒரு வித்தியாசமா நிக்குதுல அழகா.
ம்ஹ்ம்.
நம்ம அப்புக்குட்டியோட வால் மாதிரி இருக்குல்ல.
<laughs>
Second round start. Same rules தான். இந்த மாதிரி உண்மையா சொல்றேன், ஜுண்டி ட்ரைனிங் வந்து ரவி கிட்ட தான் எடுக்கணும். வேண்டு
<laughs> ம். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஹேர் ஸ்டைலே ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகுது. சரி ரெண்டு வயசு குழந்தைக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் மிகவும் அற்புதமா அற்புதமானது. ம்
செல்லக்குட்டி, இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து காலையில டிஃபன் வந்து பொரி.
காலையில
பொரி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சரியா? சரியா அப்பக்குட்டி, இந்தா. அப்பா உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காரு, சாப்பிடு பொரி.
அப்போ இல்ல எனக்கு எனக்கு புட்டு தான் வேணும்.
புட்டு கேட்டேன்னு வச்சுக்கோ, பட்டுன்னு அடி விழும்.
ஏ செம்ம உண்மைக்குமே.
பட்டுன்னு அடி விழும்.
இந்த காலத்துல ஆரோக்கியமான ஃபுட்டே இல்ல. ஆனா இந்த மாடர்ன் உலகத்துல ஒரு குழந்தை வந்து கேழ்வரகு புட்டு கேட்டா ஒரு குத்தம்மா.
ம்.
அதுக்காக
இது மாடர்ன் குழந்தையா இருக்கு. இந்த குழந்தை வந்து ரொம்ப கேக்குது. இந்தா செல்லக்குட்டி இல்ல, அப்பா வந்தா அப்பா வந்தா என்ன அடிப்பாரு.
ஐயோ எனக்கு பிடிக்கலப்பா, சான்ஸே இல்லை,
சொல்றாங்க பாரு. நீ மட்டும் இப்ப சாப்பிடல, ரோட்டோரத்துல இப்ப வருவான்.
சான்ஸே இல்லை. ஆமா நான்
பூச்சாண்டி கிட்ட புடிச்சு குடுத்துருவோம்.
பரவாயில்ல, உன் புருஷனையும் சேர்த்து புடிச்சு குடுத்துருவாங்க.
செல்ல குட்டியில சாப்பிடு.
எனக்கு ராகி புட்டு தான் வேணும். அதுல தேங்காய் போட்டு அப்புறம் பக்கத்துல ஒரு வாழைப்பழத்தை வச்சு கேரளா ஸ்டைல்ல புட்டு தான் வேணும் எனக்கு. இல்லை வேணே வேண்டாம்.
நீ இப்படி கேட்டா தலையில கொட்டு தான் விழும்.
ஓ புட்டு கொட்டு ரைமிங், புட்டு கொட்டு, அப்புறம் புட்டு கேட்டா பட்டுன்னு அடியா. எங்க நாடுக்குமா?
சரி, பொரி ரொம்ப நல்லது, சாப்பிடு செல்லக்குட்டி.
வாசமே பிடிக்கல எனக்கு.
நீ வந்து ஸ்கூல் போனா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்ப பொரி சாப்பிட்டா.
ஃபர்ஸ்ட் எடுக்கணும் லாஸ்ட் எடுக்கணும். இப்போதைக்கு எனக்கு இந்த ஃபுட்டு பிடிக்கல. ப்ளீஸ் வேண்டாம் மம்மி,
தங்கம் இல்ல, என் பட்டு இல்ல.
வேண்டாம்மா.
அங்க பாரு, நிலா பாரு.
உன்னை மரியாதை நான் ஆயா கம்முன்னு ஆயிடுவாங்க.
இந்த குழந்தைக்கு ஓவர் செல்லம் கொடுத்துட்டாங்க. ஆமா, இந்த குழந்தைக்கு செல்லம் கொடுத்ததுனால தான் அது.
சான்ஸே இல்லை. ஏங்க நான் ரெண்டு வருஷம் தான் ஆகுது பிறந்து. ஆ எனக்கு எப்படிங்க செல்லம் கொடுக்க முடியும்? ம்
சரி, இந்தா போய் ஒரு வாய் சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் இல்லைன்னா அதுக்கப்புறம் சரி
எனக்கு ஒரு வாயம் வேணாம், ஒன்பது வாயம் வேணாங்க. எனக்கு வேணாம் வேணாம். அப்புறம் நான் வாங்க போகணும்னு சொல்லி உங்க அம்மாவே இல்லை டைவர்ட் பண்றேன் நான் சொல்லிட்டேன்.
நீ ஒரு வாய் சாப்பிட்டு நல்லா இல்லைன்னா என் மூஞ்சில துப்பிடு.
எனக்கு வேணாம். சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது மம்மி.
இல்ல
நீங்க தப்பா பேசுறீங்க. இதுக்காகவே உங்களை நான் டைவர்ஸ் பண்ணுவேன். எங்க அம்மா இல்லைன்னு.
சரி, உன்னை அழகா பார்லர் கூட்டிட்டு போறேன், இந்தா சாப்பிடு.
எனக்கு பார்லர், எனக்கு பவுடரே பிடிக்காது. எப்படி மம்மி நான் பார்லருக்கு வருவேன்? ம் பாருங்க என் மூஞ்சில எதனா பவுடர் இருக்கா?
வெளியில ரா பிச்சைக்காரன் வருவான், ஒழுங்கா சாப்பிடு பாப்பா. அப்பு குட்டி சாப்பிடுங்க. உங்களுக்கு ராட்டினத்துல சுத்தி காமிக்கலாம்.
நான் என்ன உன்னை பீஸா பர்கர் தாம்மா கேட்டேன், ராகி புட்டு தானம்மா கேட்டேன். ஆஹ் இப்பெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுக்குறாங்கம்மா ராகி புட்டு. ம்
சட்டு புட்டுன்னு சாப்பிடு.
இந்த அம்மா ரொம்ப பண்ணுது. சட்டு புட்டுன்னு நான் புட்டு கேட்டா சட்டு புட்டுன்னுது, நான் புட்டு கேட்டா பட்டுன்னு அடிப்பேனுது.
ஒரு வாய் சாப்பிடு, அவ்வளவுதான், டைம் ஆயிடுச்சு.
மரியாதை மரியாதையா சொன்ன நீ கேட்க மாட்டியாமா? உனக்கு அறிவே இல்லையாம்மா?
எனக்கு மரியாதையா யாருமே என்ன பேசுனது இல்லையே.
அம்மா எனக்கு வேணாம்னா வேணாம்மா.
உன் அப்பா என்னடானா என்ன தூக்கி போட்டு மிதிக்கிறான்.
ஜெயபாரதி ரொம்ப ரொம்ப நன்றி. சரிம்மா கொடுங்க.
சரி, ஒரு வாய்
சரி. ஐயோ நல்லாவே இல்லை.
அட்டி.
ஐயோப்பா நான் பயப்படவே இல்லையே.
ம், என்ன ஒழுங்கா சாப்பிடு.
எனக்கு புட்டு தான் வேணும். ஐயோ தாயா, ஐயோ போட்டு ராவிட்டான் அம்மா,
நல்லா இருந்ததா?
ராவிட்டா இந்த தாய்.
இப்படி அள்ளி தான் கொடுக்கணும் இந்த குழந்தைக்கு.
நீ எல்லாம் ஒரு அம்மாவா?
இல்ல மதர்.
ம்.
ஐயோ வாயை கீறி விட்டான்.
செல்ல புள்ள.
ம் சந்தோஷமா எனக்கு வானே வேணாம்.
நம்ம நாளைக்கு படம் பார்க்க போலாம்.
இந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைலு ஊட்டினா பொறி உருண்டெல்லாம் என் தலையில போய்க்குதேம்மா.
ஓகே.
ஏம்மா
இங்க பாரு, ரெட் கலர் வாட்டர் பாட்டில் குடி நல்லது.
நல்லது. ரெட் கலர் வாட்டர் பாட்டில் தண்ணி குடிச்சா நல்லதாம்மா? சரிம்மா.
மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட். இப்ப யாரு? ரெண்டு குழந்தைகளும் சமாதானம் பேசி கொஞ்சம் பேசுங்க. நல்லா சிரிக்கணும்.
கொஞ்சி பேசிட்டேன்னா ஏன் நம்ம கொஞ்சம் பேசிக்கலாமா அக்கா? அண்ணி, ஏய், உங்க மம்மி என்ன செஞ்சு கொடுப்பாங்க உனக்கு?
எங்க மம்மி கேரட் அல்வா தான் செஞ்சு குடுப்பாங்க.
அச்சச்சோ, நிறைய நெய் போடுவாங்களா அதுல?
உனக்கு கேரட் இல்ல.
ம்
அவங்க அத கேட்டாலே பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க.
இப்பதாண்டி நீ சொன்ன உங்க மம்மி கேரட் அல்வா செஞ்சு கொடுப்பாங்கன்னு.
அவங்க வேலை செய்றாங்க. வேலை செய்ற இடத்துல செஞ்சு குடுப்பாங்க.
அவங்க வீட்டுலதாங்கிறாங்க.
நல்லா இருக்கா பொரி எங்க அம்மா செஞ்சது?
இந்தாடி எங்க அம்மா செஞ்ச பிரியாணி சாப்பிட்டுக்கோ.
பிரியாணியா? இது பிரியாணி இல்ல பொரியாணி.
ஓ பிரியாணி பொரியாணி வேற லெவல். அப்புறம் உனக்கு என்ன பிடிக்கும்? நம்ம ஃப்ரெண்டா இல்லாமா?
ம்.
ம் உன் பேர் என்ன?
என் பேரு ராட்சசி.
சரி,
சொல்லு பார்க்கலாம்.
உன் பேரே அந்த மாதிரி ஒரு பேர் இருக்குதுன்னு எனக்கு தான் தெரியும்.
இல்ல.
ஏன் வந்து நினை கேட்டா?
பச்சரிசி சாப்பிடும்போது
ஓ பச்சரிசி ராட்சசி, அது எப்படி? அதுக்கு பச்சரிசி சாப்பிட்டே குழந்தை பெத்துட்டாங்களா அவங்க அம்மா, அதனால பேர் வச்சுட்டாங்களா?
அது அப்படிதான். ராட்சசி. உன் பேர் என்ன?
என் பேர் திலகாதான்ப்பா. உண்மைக்கு மனசு விட்டு சிரிச்சோம்.
ம்ஹ்ம்.
அண்ணி ஓவரா வேற ஏதாச்சும் பேசணுமா? அதாவது எங்களுக்கே வாய் அடைச்சு போச்சு, என்ன பேசுறதுனே தெரியல.
ம்ஹ்ம்.
ரொம்ப ஹாப்பி, குழந்தையாவே மாறிட்டோம் மாறிட்டோம்.
Super over.
Jayabharathi அண்ணி உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கை கூப்பி நான் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி.
உண்மைக்குமே நாங்க வந்து அதனால தான் இவ்ளோ மேக்கப். எந்த தடை வந்தாலும் உங்களால் அந்த தடையை முறியடிக்க முடியும். ஜெயபாரதி அக்கா.
ஐயோ சூப்பர் சூப்பர் அண்ணி,
சூப்பர் அக்கா.
சூப்பரா இருக்கும்.
நானும் நல்லா சிரித்தேன். ஜெயபாரதி அக்கா.
உங்க அண்ணா
ஜிபே வந்து விட்டதா? அக்கா ஏதோ அனுப்பிச்சிருக்காங்க போல கிஃப்ட்.
ஓ, கிஃப்டோட டாஸ்க்கு அண்ணியோடது. ஆமா, ஓகே. அவங்க டாஸ்கே கொடுக்காமயே கிஃப்ட் கொடுப்பாங்க அண்ணி.
ம். ஓ! அக்கா முந்நூறு அனுப்பிச்சிருக்காங்க.
அண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி.
சூப்பர், சூப்பர் அக்கா.
எங்களை சிரிக்கவும் வச்சு எங்களுக்கு கிஃப்டோட த்ரீ ஹண்ட்ரட் கிஃப்ட்டும் அப்படியே முழுமையா வரும் கூகுள் பேல.
ம்ஹ்ம்.
இதோட அண்ணியோடது எத்தனாவது? ஆறாவதா? ஆறா ஏழு?
ஆ.
அப்படியே கவுண்ட் பண்ணு. ஒன்று ரெண்டு
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறாவது கிஃப்ட்.
ஆறாவது கிஃப்ட். பெரிய விஷயம்
Thank you, thank you அக்கா.
அண்ணி. உண்மைக்குமே செம கேம், செம்ம உண்மைக்குமே. Thank you பேபிமா, பேபிப்பா. அண்ணி நாங்க தான் thanks சொல்லணும் உங்களுக்கு, கை கூப்பி.
நாங்க தான் thanks சொல்லணும் அக்கா.